ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் டூ படத்தோடைய தாமதம் ஏன்? ஏன்னா மே மாதம் வந்து ரிலீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க, ஏன் ஜூனுக்கு வந்து போச்சு அப்படின்ற மாதிரி நிறையா கமல்ஹாசன் அவர்களுடைய ரசிகர்கள் என்னுடைய சேனலில் வந்து கேட்டிருந்தீங்க. நம்மளும் மே தான் சொல்லியிருந்தோம். ஏன்னா பக்காவாக வந்து டைமில் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து ஒர்க்கு தான் வந்து பாக்கி, சிஜி மட்டும்தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அது உண்மைதான். இவங்க நினச்சிருந்தா மேலே வந்து முடிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஆனால் டைரக்டர் சங்கர் தரப்புலேருந்து இது தமிழில் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட், இந்த ப்ராஜெக்டை நான் வந்து விட்டேன் அப்படின்னா முடிஞ்சு போயிடும். ஸோ அதனால் நான் என்னுடைய டைம் எடுத்து தான் நான் பண்ண முடியும். ஈவன் தோ மேலே வந்து நம்ம எல்லாம் ரெடியானாலும் இன்னொரு தடவை நான் வந்து சரி பார்த்து கிராஃபிக்ஸில் இன்னும் பெட்டராக ஏதாவது பண்ண முடியுமா அந்த மாதிரி வந்து யோசித்து சில ஐடியாஸ்லாம் வந்து சங்கர் சார் வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்காராம். இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா இந்தியன் டூ ஷூட்டிங்லாம் முடிந்து விட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சிஜி மட்டும்தான் பெண்டிங், மிச்சம் எல்லாம் முடிச்சிட்டாங்க. டப்பிங் கிப்பிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ சிஜி மட்டும்தான் பெண்டிங்கு, அப்ரூவல் கடைசியாக சங்கர் சார் கொடுக்கணும், அவ்வளோதான் மேட்ரு. இன்னொன்று தெரியுமா, இந்தியன் த்ரீ படத்தோடைய ஷூட்டிங்கும் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஸோ இந்த படத்துடைய சிஜி முடிஞ்சு இந்தியன் டூ வந்து ரிலீஸ் ஆன பிறகு இந்தியன் த்ரீக்கான சிஜி ஒர்க் வேலை முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து ஒரு ஆறு மாதத்தில் இந்தியன் த்ரீயும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ்க்கு ரெடி ஆயிரும் அப்படிங்கிறது தான். ஸோ ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ கமல் சார் ஸ்டைலில் சொல்லணும்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஹைப் தான் வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் ஆகுது இந்த இந்தியன் டூ படத்தின் மூலமாக அப்படிங்கிறது தான். சரி, பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த படம் வந்து கொஞ்சம் ஓல்டு ஃபுட்டேஜ் அப்படின்றதுனால நம்ம எதிர்பார்க்குற அந்த ஆயிரம் கோடி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா ஃப்ராங்காக பேசிடுவோம். ஸோ இதை மீறி ஹிந்தி பெல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு சங்கர் சார் கிட்ட அப்படின்னா மேபி ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ எல்லாம் சங்கர் மயம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. கமல் சார் வந்து ஒரு புல்லிங் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கமல் சார் கிட்ட வந்து கொஞ்சம் டவுனு தான். ஆக்சுவலாக படத்தோடைய கண்டென்ட்டை பார்த்து அவனை வெறித்தனமாக கிளிக் ஆகிடுச்சு விக்ரம் மாதிரி அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமல் சார் வந்து ஒரு நல்ல ஒரு ரெக்கார்டு வந்து இந்த படத்தின் மூலமாக எடுப்பார் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து வந்து தக் லைஃப்பில் த்ரிஷா கிட்ட ஒரு பேட்டியில் வந்து கேட்டிருக்காங்க. அவங்க ஒரு பட ப்ரொமோஷனுக்காக வந்து போயிருந்தாங்க. அப்போ வந்து தக் லைஃப்பில் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வெளியேறாங்க, நீங்கள் வெளியே போகிறீங்களான்னு கேட்டதுக்கு எதுக்குடா அப்படி போகணும் நான், கமலஹாசன் மணிரத்னம் அப்படின்ற காம்போனாலே இல்லைங்க டேட் இஷ்யூ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்னாங்க. டேட் என்ன டேட்டு கூப்பிட்டாலும் நான் போயிடுவேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஏன்னா அது ஒரு ட்ரீம் ப்ராஜெக்டியா, கமலஹாசன் மணிரத்னம் அப்படிங்கிறது எங்கேயாவது கிடைக்குமா இவனுக்கு, அது போங்கடா போய் வேலையை பாருங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி விட்டாங்களாம். ஸோ போல்டான ஒரு ஹீரோயின் தான்.
வேறு லெவலில். அடுத்து வந்து நேற்று டிஆர் பாலுவை ஆதரித்து கமல்ஹாசன் அவர்கள் தேர்தல் பரப்புரை வந்து பண்ணியிருந்தார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபேனுக்கு கமல்ஹாசன் அவர்கள் வந்து காட்டும் அந்த அக்கறை, அந்த மதிப்பு அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேறு லெவல், எவனுக்கும் வந்து காட்ட மாட்டாங்க. இந்த சீமான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து ஃபோட்டோ எடுக்க வந்தான், குடு குடு குடுன்னு ஓடி வந்து தலைவா இந்தா தலைவா அப்படின்ற மாதிரி சீமான் வந்து ஏய் எவன்டா ஃபோட்டோ எடுத்துருக்கான் மடப்பை அப்படின்னு சொல்லி கேவலமான ஒரு கெட்ட வார்த்தை திட்டிட்டு விட்டார். பட் கமல்ஹாசன் அவர்கள் ஒன்றும் கிடையாதுங்க, பக்கத்திலோட வந்து செல்ஃபி கிட்ட எடுத்துருவார் கண்டிப்பாக, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கீழே இருந்து அப்படி காமிக்கிறார், I love Kamal Haasan T-shirt போட்டிருக்காரு. உடனே இவர் அங்கேருந்து பார்த்துட்டு ஒரு சல்யூட் ஆடி அவருடைய ரசிகருக்கு ஒரு சல்யூட் அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய பெருமை அப்படிங்கிறது தான். ஸோ வேறு லெவலில் இருந்துச்சு அந்த ஃபுட்டேஜ், நான் பார்த்தேன், நெயில்ட் it அப்படிங்கிறது தான். அடுத்து விஜய் ஆண்டனி அவர்கள் நம்ம அன்பே சிவம் படத்தை பற்றி வந்து ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் அன்பே சிவம் படம் பார்த்துட்டு இருக்கும்போது எல்லாருமே ரொம்ப அடிக்டாக அப்படியே இந்த படத்தோட மூழ்கிட்டாங்க. இப்போ ரீரிலீஸ் படம் வந்து போயிருக்காரு போல தெரியுது. அப்போது அந்த நாயை வந்து அடித்து துன்புறுத்தும் பொழுது எனக்கு வந்து ரொம்ப அழுக வந்துருச்சு. மிச்சம் எல்லாருமே வந்து பயங்கரமாக எல்லா சீனுக்கும் அழுதுட்டு இருந்தாங்க. பட் இந்த சீன் எனக்கு வந்து ரொம்ப இம்பாக்ட் ஆயிருச்சு. கமல் சார் அந்த ரைட்டிங்கில் அந்த சீன் அப்பயே எழுதியிருக்குது அப்படிங்கிறதுலாம் வந்து பா எப்படி தான் எழுதினார் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து விஜய் ஆண்டனி அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அடுத்து விஸ்வரூபம் படத்தோடைய நடனம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கதக்கெலாம் வந்து பயங்கரமாக ஆடி கமல்ஹாசன் அவர்கள் வந்து ஒரு அப்ரிஷியேஷன் அந்த இடத்துல வந்து ஆடினவங்ககிட்டே வந்து எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேட்ரு கிடையாதுன்னு அவங்க தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஹாலிவுட் ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து விஸ்வரூபம் படத்தில் ஒர்க் பண்ண வந்தார், லீ விட்டேக்கர் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் கமல்ஹாசன் அவர்களுடைய இன்வால்மெண்ட்டை பார்த்துட்டு இந்த சினிமாவில் தமிழ் சினிமா இந்த இந்தியன் சினிமாலே வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணுற ஒரு கலைஞன் அப்படின்னா அது கமல்ஹாசன் அவர்கள் மட்டும்தான். அதுக்கடுத்து அஜித் அவர்கள் அப்படின்ற மாதிரி வந்து அவரே அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. ப்ளஸ் விஸ்வரூபம் படத்தோடைய ஆக்ஷன் கொரியோகிராஃபரும் வந்து அவர் தான் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பட் அந்த மனசு வேணும்ல, சும்மா வந்து பாராட்டுறது எவனும் பாராட்ட மாட்டான். அந்த அளவுக்கு நீங்கள் டெடிகேஷன் பண்ணால் தான் வந்து பாராட்டுவோம் அப்படிங்கிறதுனால செம்மையாக செஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் விக்ரம் வந்து வந்துச்சு. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாகி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம இந்தியன் டூ வருது. ஸோ இதுவும் ஜூன் அதுவும் ஜூன். கமல்ஹாசன் அவர்களுக்கு ஜூன் ஒர்க் அவுட் ஆகுமா? ஏன்னா விக்ரம் வந்து பயங்கர போடு போட்டுச்சு. ஸோ நானூறுங்கிறது எட்நூறு ஆகுமா அப்படிங்கிறது நம்மளுடைய கணிப்பு. ஸோ என்னுடைய கணிப்பு இந்தியன் டூ வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து செவன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ ரெண்டும் ஜூனில் இருக்குது, பட்டைய கலப்பம் அப்படிங்கிறது தான். அடுத்து அப்படின்ற மாதிரி ஒரு சவுண்டு கேட்டாலே உங்களுக்கு யார் ஞாபகம் வரா? அதாவது ரெண்டு பேர் ஞாபகம் வராங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எந்திரன் படத்தில் வந்து நம்ம வசீகரன், அதாவது நம்ம மென்டலன், ஓகே, அவர் இன்னொன்று வந்து ஒரு அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடு. இந்த ரெண்டு தான் நான் வரும். இந்த ரெண்டு தான் இப்போ அநியாயம் பண்ணிகிட்டு இருக்குங்க. என்ன அப்படின்னா, ஒரு கூட்டத்தில் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பரப்புரையின் பொழுது கமல்ஹாசன் அவர்கள் பிஜேபியோடைய அட்டூழியங்களை ஒவ்வொரு விஷயமாக சொல்லி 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 காட்டிகிட்டு இருக்கார். இது டிஎம்கே உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், இல்லை டிஎம்கேவுடைய ஸ்டாலினாக இருக்கட்டும், இந்த அளவுக்கு கிறிஸ்பான பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு புல்லட்டினில் போட்டு அடிக்க மாட்டுறாங்க. சரிங்களா? இவர் வந்து பக்காவாக வந்து அடிக்கிறார். உதாரணத்துக்கு பெட்ரோல் விலை, கச்சா எண்ணெயோடைய விலையை வந்து குறைஞ்சிட்டு இருக்கும்போது இங்கே ஏன்டா நீங்கள் வந்து இது பண்ணல அப்படின்ற கேள்வி, கேஸ் ஏன்டா இன்னும் வந்து நீங்கள் குறைக்காமல் இருக்கீங்க அப்படின்ற கேள்வி. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, ஓட விட்றாரு ஒவ்வொருத்தனையும். சரியா? அதில் நாக்பூரை வந்து இந்தியாவுடைய தலைநகராக அறிவிக்க போகிறாங்க கூடிய சீக்கிரம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்புறம் ஆயிரம் கோடி ரூபா வந்து ஒருத்தனுக்கே தூக்கி கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி பெட்ரோல்லேருந்து கடன் கொடுக்குறதுலேருந்து அவங்க ஊழல் செஞ்சதுலேருந்து எல்லாத்தையுமே புட்டு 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 புட்டுன்னு சொல்லி வச்சு தோல் உரிச்சிட்டாரு. இதனால் மூளை இல்லாத அண்ணாமலை என்ன ஆயிடுச்சு, சூடாகி போச்சு. ஏன்னா எப்பயுமே அவர் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு அடிச்சு தான் பேசுகிற மாதிரி பேசுவார். அப்படி தான் மூஞ்சிருக்கும் அண்ணாமலை மூஞ்சி பார்த்தீங்கன்னா பேசும்போது பாருங்களேன். அவர் சொல்கிறார், அவருக்கு ரைட் பிரைன் ஒன்று இருக்குது, லெஃப்ட் பிரைன் ஒன்று இருக்குது, அந்த ரெண்டையும் போய் ஒரு ஸ்கேன் சென்டரில் போய் பார்க்கணும், அவர் வந்து கொஞ்சம் மருத்துவரை அணுக வேண்டும், because மூளை இல்லாமல் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறார். கொஞ்சம் மருத்துவரை பரிசீலிக்க வேண்டும், அவரை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆடு என்ன யோசிக்கணும் அப்படின்னா, குடிச்சிட்டு இந்த மாதிரி வளரக்கூடாது. சரியா? ஓப்பனாக ஒரு பாயிண்டில் உனக்கு வந்து வைக்கிறாருன்னா அந்த பாயிண்ட் நாலு பாயிண்ட் சொன்னார் பார்த்தியா, அதுக்கு பதில் சொல்கிறான் மூதேவி. அதை சொல்ல வக்கில்ல, அதை சொல்லாமல் மூளை கொஞ்சம் லெஃப்ட் பிரைன் ரைட் பிரைன் உன்கிட்ட கேட்டாங்களா, எங்களுக்கும் தெரியும்டா லெஃப்ட் பிரைன் இருக்குது ரைட் பிரைன் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கும் தெரியும், நீ மூடிட்டு சொல்ல வந்ததை சொல்கிறா விளக்கென்ன அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்குறாங்க. இப்போ பதில் தெரியாமல் கூட்டத்தில் இருப்பாங்க தெரியுமா, அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எவனா ஒரு கேள்வி கேளுங்களேன் நீங்கள், ஏ என்னப்பா இது நினைக்கிற அப்படின்னோடனே அதாவது அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது போயிடுவான். அந்த மாதிரி இந்த அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு பதிலே தெரில என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு அவன் எங்கேயோ வந்து ஓதறிட்டு அப்படியே வந்து போயிட்டு கமல்ஹாசன் அவர்களை வந்து இப்படி விமர்சித்து மூளை இல்லை, அவர் வந்து மூளை வந்து கொஞ்சம் செக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து எச்சத்தனத்தின் உச்சம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ மக்களுடைய நலனின்காக அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி கேட்குறாரு, இவங்களுக்கு பதில் சொல்ல துப்பு கிடையாது. இதில் வந்து மருத்துவரை அணுக வேணுமா? மருத்துவரை. சரி, ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், இவர் காசு எதுவும் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது தெரியும். டிஎம்கேக்கு இப்போ கூட்டணி இருந்தாலும் நாட்டு நலனுக்காக தான் இருக்கார், லஞ்சம் வந்து கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரியா? டேக்ஸ் கரெக்டாக கட்டுறாரு அப்படிங்கிறது உங்கள் விஷயம் தெரியுமா? இந்த அண்ணாமலை ஒரு ஆர்த்தி இருக்கிறான் ஒரு பொம்பளை, அப்படின்ட்டு. இவர் வந்து அப்படியே ஆரத்தை எடுத்துட்டு அந்த நோட் இருக்குது தெரியுங்க, அதை தூக்கி சொல்லுறாரு உள்ள பிரச்சாரத்தின் போதுங்க. இப்போ ரீசெண்டாக நடந்ததுங்க அது. நீ யாரா பேசுறதுக்கு? ம் காசு ஓட்டுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னா மூதேவி கொடுத்துட்டு நீ பாட்டு பேசுகிற. அப்போ உனக்கு என்ன ஆண்டவரை வந்து விமர்சிக்கிறதுக்கு உனக்கு என்னடா தெம்பு இருக்குது, திமிர் இருக்குது உனக்கு? சும்மா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல துப்பு இல்லை. அந்த ஒரு கில்லி படத்தை சொல்லுவாங்களே, ஏ என்னடா நெளிகிற பதில சொல்லுடா அப்படின்ற அந்த பொண்ணு சொல்லல, அந்த மாதிரி சொல்லுடா பதில அப்படிங்கிறது தான். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். இன்னும் கமலஹாசன் அவர்களுடைய செருப்படி பார்க்கலல்ல, பார்ப்பீங்க. ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி கோவையில் அண்ணாமலைக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு வந்து வெட்டுறதுக்கு முன்னாடி தலையை அப்படியே ஆடிட்டு வரும் தெரியுமா, அந்த மாதிரி கமலஹாசன் அவர்கள் ஒரு நெய்யில் வந்து அப்படி எடுப்பார். எடுத்து அப்படி வச்சு ஒரே அடி, it's called ரிபிட், வசூல் ராஜா ஸ்டைலில் சொல்லணும்னா வச்சு அழுத்தும் போது இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா ஹா எரியுதடி மாலா அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு எரிய போகுது அப்படிங்கிறது. குறிப்பாக அண்ணாமலை அவர்களுக்கு பதினஞ்சு நம்ம ஃபோன் பண்ணுங்கடா, பின்னாடி எரிஞ்சிட்டு இருக்கு, கொஞ்சம் அணைச்சிட்டு போட்டோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.